ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 2 நாளாக போஸ்ட் ஆஃபீஸை பற்றின ஸ்கீம்ஸு அதோட வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து போஸ்ட் ஆஃபீஸோட இன்சூரன்ஸ் ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். இன்சூரன்ஸ் ஸ்கீமில் ஜென்ரலாக சொல்லணும்னா, இதை பற்றி ஈஸியாக ஒரு புரிகிற மாதிரி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, இருந்தாலும் பலன் இறந்தாலும் பலன் சொல்லுவாங்க. அதுதான் இதோட தாரக மந்திரமாக நான் பார்க்குறேன். லோ ப்ரீமியம் ஹை போனஸ், அவ்வளோதான். இதில் வந்து 2 டைப் ஆஃப் பாலிசிஸ் இருக்குது. PLI, RPLI, postal life insurance, rural postal life insurance. இது நகர்ப்புற மக்களுக்காகவும் இது கிராமப்புற மக்களுக்காகவும் உருவாக்கப்பட்டது. பிஎல்ஐயில் வந்து 6 டைப் ஆஃப் பாலிசிஸ் இருக்குது. ஆர்பிஎல்ஐலையும் 6 டைப் ஆஃப் பாலிசிஸ் இருக்குது. 1884இல் போஸ்டல் எம்ப்ளாயீஸ்க்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ். ஆனால் நாளடைவில் எல்லா மக்களுமே பயன்பெறணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு பயன்படுத்துன்றதால கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி இப்போ இருக்க நிலமையில எல்லா விதமான கவர்மெண்ட் ஸ்டாஃபும், அண்டர்டேக்கிங் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு, எல்லா டிகிரி படித்தவங்களும், ஐடிஐ, டிப்ளமோ எதுவாக இருந்தாலும் முடிச்சிருந்தா, அவங்க அந்த கோர்ஸை முடித்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருந்தா இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தற்போதைய நிலைக்கு இதுதான் எலிஜிபிள்னு கொண்டு வந்துட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிற பட்சத்தில் அவங்க ஒருவேளை டிகிரி முடிக்காமையும் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து சேலரி ஸ்லிப்பும் அவங்களோட ஐடி கார்டை கொடுத்தாலே ஓகே. இதில் இந்த 6 டைப் ஆஃப் பாலிசிஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னா WLA, EA, CWLA, AEA, joint life assurance, children's policy. இந்த நான் சைடில் எழுதியிருக்கிறது எல்லாமே ஸ்கீமோட நேமாக உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டும். அதனால் நீங்கள் இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம். இது வந்து ஸ்கீமுக்கான நேம் இது, அவ்வளோதான். இதில் ரெண்டாவதாக இருக்கிறதும் அஞ்சாவதாக இருக்கிறதும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எங்களோட சாய்ஸாக நாங்கள் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுறது அது ரெண்டாக தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எல்லாத்த பற்றின விளக்கமுமே நான் கொடுக்குறேன். ஆனால் இது ரெண்டை பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவதாக இருக்கிறது என்ரோல்மெண்ட் அஷூரன்ஸ் சந்தோஷ். இந்த ஸ்கீமோட பேர் சந்தோஷ். இதில் மினிமம் 20,000த்துலேருந்து மேக்ஸிமம் 50,000 வரைக்கும் சம் அஷூர்டாக நாம் நிர்ணயம் பண்ணலாம். ஏஜ் வந்து 19 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கணும். இதில் லோன்ற ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் கண்டினியூவாக 3 இயர்ஸ் கட்டிட்டு ஆஃப்டர் 3 இயர்ஸ் கம்ப்ளீட்டட் லோன் எடுக்க இதில் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இல்லை சப்போஸ் ஏதோ ஒரு சூழ்நிலையால் இதை கட்ட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் சரண்டர் அப்படின்னா ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் எப்போ வேணாலும் சரண்டர் பண்ணலாம். ஆனால் 3 இயர்ஸில் முடிஞ்ச உடனே நீங்கள் சரண்டர் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் கட்டின பணத்தில் இருந்தே பிடித்தம் போக மீதி தான் கொடுப்பாங்க. அதனால் அதை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேணாங்கிறது என்னோட கருத்து. ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் சரண்டர் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போனஸோட, நீங்கள் கட்டியிருக்கிற 5 வருஷத்துக்குமான போனஸோட உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். அதனால் நீங்கள் எப்போ எங்கே பாலிசி சூஸ் பண்ணாலுமே 5 வருஷம் கட்டணுங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சம் அஷ்யூர்டாக 1 லேக் நம்ம எடுக்கிறோம்னாலே மெடிக்கல் டெஸ்ட்டுன்ற ஒரு ப்ராசஸ் இதில் இருக்குது. 1000 ரூபாய்க்கு 52 ரூபா அப்படிங்கிறது தான் இதோட போனஸ் விகிதமாக நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இது வந்து நிரந்தரமானது இல்லை. கவர்மெண்ட் நினச்சா எப்போ வேணாலும் இந்த போனஸ் அமௌண்ட்டை கூட்டவோ குறைக்கவோ அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. இதுக்கு ஏஜு, சம் அஷ்யூர்டு இது எல்லாமே நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வரா மாதிரி நாமே தேர்ந்தெடுத்துக்கலாம். இது எப்படின்னா, போஸ்ட் இன்ஃபோன்னு ஒரு ஆப் இருக்குது. நான் அதை பற்றின தனி வீடியோ போடுறேன். அது உள்ளே போயிட்டு நம்ம எப்படியெல்லாம் பார்க்கணும், இந்த ஸ்கீம்களை நம்ம ஜாயின் பண்ணணும்னா நாமே வீட்டில் இருந்து எப்படி பார்த்து எப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாங்கிறத நான் உங்களுக்கு தனி வீடியோவாகவே கொடுக்குறேன். ஆனால் இது வந்து நாமே நிர்ணயிச்சுக்கலாம். என்னோட பட்ஜெட் இதுதான், இதில் நான் இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் செலக்ட் பண்ணி இந்த அமௌண்ட்டை இப்படி கட்டினா எனக்கு திரும்ப ரிட்டர்ன் இவ்வளோ கிடைக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். அந்த ஆப் பேர் போஸ்ட் இன்ஃபோ. இதை சேர்றதுக்கு உங்களுக்கு என்ன விதமான டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா Aadhaar xerox, PAN xerox, professional certificate, photo, ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான் நமக்கு தேவை. அதுக்கு அடுத்தது ஜாயிண்ட் லைஃப் அஷூரன்ஸ். இது வந்து அஞ்சாவதாக இருக்க ஸ்கீமு. யுகல் சுரக்ஷான்னு சொல்லுவாங்க இந்த ஸ்கீமை. இதில் என்னென்னா போத் ஸ்பௌஸு, அதாவது ரெண்டு பேருக்கும் ரிஸ்க்கு கவர் ஆகும் சிங்கிள் ப்ரீமியத்தில். அதாவது கணவன் கட்டினா மனைவிக்கும் ரிஸ்க்கு கவர் ஆகும், மனைவி கட்டினா கணவருக்கும் ரிஸ்க்கு கவர் ஆகும். இதுவும் அதே சேம் ப்ராசஸ் தான். 20,000 மினிமம், மேக்ஸிமம் 50 லட்சம் எடுக்கலாம். 21 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் தான் இதில் எலிஜிபிள். இதோட டேர்ம் வந்து 5ல இருந்து 20 வருஷம் வரைக்கும் ஒன் ஒன் இயராக ஆட் ஆகும். எந்த வருஷம் வேணாலும் நம்ம இடையில சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் லோன் வந்து 3 வருஷத்துக்கு பிறகு எடுக்க முடியும். டெத்து பெனிஃபிட்டுங்கிறது எப்படி இருக்கும்னா, ஸ்பௌஸில் ஒருத்தவங்க இறந்தா இன்னொருத்தவங்க இந்த பெனிஃபிட்டை அடைஞ்சிடலாம். சரி, சப்போஸ் எனக்கு வந்து டிவோர்ஸ்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு முடிவு, இந்த பாலிசி போட்டாங்க, சம் ரீசன்ஸால டிவோர்ஸ்னு முடிவு பண்ணால் இந்த பாலிசியை அவங்க யாராவது ஒருத்தவங்க இஏவா கன்வெர்ட் பண்ணி கண்டினியூ பண்ணலாம். 1000 ரூபாய்க்கு இதுவும் 52 ரூபாய் போனஸ். இதுவும் not fixed, அதாவது இது நிர்ணயமான தொகை இல்லை, இது மாற்றம் இருக்கும். ஸ்பௌஸில் ஒருத்தவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபாவோ இல்லை டிகிரி ஹோல்டராகவோ இருந்தால் போதும். ரெண்டு பேரும் டிகிரி ஹோல்டராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை? ஆதார், பேன் வந்து இரண்டு பேருக்கும் வேணும். மேரேஜ் சர்டிஃபிகேட், ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாங்கிறதுக்கான proof, marriage certificate, smart card, invitation ஏதாவது ஒன்று. அதுக்கு அடுத்தது யாராவது ஒருத்தவங்களோட ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட், இல்லை ரெண்டு பேர் யாராவது ஒருத்தவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் அவங்களோட சேலரி ஸ்லிப், ஐடி கார்டு. இவ்வளோ தான் நமக்கான ப்ரூஃபாக இங்கே நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். இதில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லோ ப்ரீமியம், ஹை போனஸ். இதில் என்னெல்லாம் யூஸ் இருக்குது, இதில் நான் சேர்ந்தா எனக்கு என்னெல்லாம் யூஸ் இருக்குன்னா, 80Cக்கு எலிஜிபிள், ரிஸ்க்கு கவர் ஆகுது, சேவிங்ஸுக்கு சேவிங்ஸும் ஆகுது. இந்த மூணு பலனுமே இந்த ஒரு பாலிசி எடுக்கிறதால நம்ம பயனடைய முடியும். இதில் எந்த போஸ்ட் ஆஃபீஸ் போனாலும் உங்களால் இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும்.